ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Buvana's Kaimanam. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஊறுகாய் வெரைட்டி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா முருங்கைக்காயில் ஊறுகாய். முருங்கைக்காயில் ஊறுகாயான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த முருங்கைக்காயில் நானும் சாப்பிட்டதில்லை. ஆக்சுவலாக வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க, ஆந்திரா பேசுகிற அவங்க ஃப்ரெண்டு. அவங்க வந்து ஒரு நாள் வந்து கொஞ்சோண்டு ஊறுகாய் கொடுத்துருந்தாங்க, முருங்கைக்காய் ஊறுகாய். சாப்பிட்டு பார்த்தா ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ அதை வச்சு நாமளும் அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அதனால தான் இப்போ இந்த முருங்கைக்காய் ஊறுகாயை நான் வந்து பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து என்னென்ன வந்து எப்படி எப்படி நான் சேர்க்குறேன் அப்படிங்கிறதுலாம் தெரியும். ரொம்பவே நல்லா இருந்தது அந்த ஊறுகாய் அவங்க கொடுத்தது. ஸோ அதே மாதிரி நானும் வந்து இப்போ பண்ண போகிறேன். அது என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த ஊறுகாயை போடலாம் வாங்க. இந்த முருங்கைக்காயை வச்சு நம்ம இப்போ ஊறுகாய் போட போகிறோம். இப்போ இந்த முருங்கைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், பாத்திரம் வந்து கொஞ்சம் ஈரமே இல்லாமல் கரெக்டாக வந்து பாத்திரத்தில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, ஆரம்பத்தில் கொஞ்சமாக உப்பு மஞ்சப்பொடி ஒரு சொட்டு எண்ணெய் போட்டு ஊற வச்சோம் அப்படின்னா இது வழியாக வந்து நம்ம ஈரம் வந்து அப்புறம் அது ஊறினதுக்கப்புறமா ஒரு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம பாக்கி மசாலா பொருள் எல்லாம் போடலாம். அதாவது மிளகா பொடி, எண்ணெய், அது பாக்கியெல்லாம் அப்புறமா போடலாம். சும்மா அந்த பாருங்க, கொஞ்சமாக ஒரு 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 டீஸ்பூன் தான், அவ்வளோதான். இது ஒரு குட்டி ஸ்பூன் தான், அது ஒரு கால் ஸ்பூன் வரும் ஸ்பூனில் போட்டிங்கன்னா. இப்போ ஊறுகாய்க்கு வந்து நான் ஃபுல்லாக செக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறேன். அந்த நல்லெண்ணெயிலேருந்து கொஞ்சமாக இதில் விட்டு நம்ம வந்து அதை ஊற வைக்கலாம். கொஞ்சமாக ஜஸ்ட் ஒரு ஈரம் பண்ணுறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அதில் கொஞ்சம் குலுக்கி விட்டுட்டோம்னா அது கொஞ்சம் ஊறிடும். அதுக்கப்புறமா ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கழித்து வந்து நம்ம வந்து மிளகா பொடி, இந்த பொடி, வெந்தய பொடி எல்லாம் அதில் போட்டு பாக்கி சாமான்கள் ஆட் பண்ணலாம். இப்போ இந்த முருங்கைக்காய் வந்து ஊறிட்டுருக்கு, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து புளி, இது வந்து ஒரு 125 கிராம் புளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த புளியை வந்து நம்ம இது வந்து மைக்ரோவேவ் கிண்ணம் தான். ஸோ இதில் போட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க வைக்கலாம் இந்த புளியை. அப்புறம் நம்ம அரைக்கணும், அதனால் இது கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுட்டு அரைக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம், ரொம்ப தண்ணி வேண்டாம். சும்மா அது ஒரு முங்குற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் வெந்தயத்தை வந்து வறுத்து பொடி பண்ணிக்கலாம். அது மாதிரி கடுகு வறுக்கும்போது ரொம்ப வந்து பிளாக் ஆகாமல் கொஞ்சம் கருப்பாகி பண்ணாமல் இந்த வெடிக்க ஆரம்பிக்கிற டைமில் நம்ம வந்து கொஞ்சம் கலர் மாறும்போது எடுத்துடலாம். இப்போ இந்த புளியை வந்து இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி அந்த நாரெல்லாம் எடுத்தாச்சு. இதை நம்ம மிக்சியில் போட்டு எல்லா பாக்கி பொருளெல்லாம் ஒன்றா போட்டு அரைக்க போகிறோம். இப்போ இதை வந்து மிக்சியில் நான் மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம இந்த மிக்சி ஜாரில் இந்த புளியை போட்டுக்கலாம். க்ளீன் பண்ணி வச்சுருக்கு இந்த புளியை வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ இதில் இந்த உப்பு வந்து 125 கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு ஒரு சுற்று முதல்ல இதை போட்டுக்குவோம். இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த பொடியெல்லாம் போட்டு ஒரு சுற்று அப்படி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து கலக்கலாம்.
இப்போ இதை உப்பு போட்டு அரைச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த பொடியெல்லாம் கலக்கலாம். ஸோ நம்ம 2 டேபிள் ஸ்பூன் கடுகு பொடி. இப்போ இது வறுத்து அரைச்ச வெந்தய பொடி 1 ஸ்பூனு, அப்புறம் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா கொஞ்சம் வந்து அப்புறம் கசக்க ஆரம்பிச்சிடும். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வெந்தய பொடி. இப்போ இது வந்து காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து normal red chilli powder. So இது கலருக்காக இது போட்டிருக்கேன். காரம் கம்மியாக இருக்கும், அதனால் காரத்துக்காக இது போட்டிருக்கேன். ஸோ இது ஒரு 50 கிராமும் இது ஒரு 75 கிராம் அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டுட்டு எல்லாத்தையும் போட்டு நம்ம ஒன்றா ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் அதில் நம்ம ஆட் பண்ணலாம். அந்த ஊற வச்ச முருங்கைக்காயில் போடலாம். ஊற வைக்கும்போது கொஞ்சமாக போட்ட மஞ்சப்பொடி, இப்போ வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக மஞ்சப்பொடி. இப்போ இதில் வந்து இந்த செக்கு நல்லெண்ணெய் தான். இந்த நல்லெண்ணெயை வந்து அப்படியே கொஞ்சம் விட்டு கொஞ்சமாக இப்போதைக்கு விடுவோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து நிறையா தாளிக்கும் போது நிறைய விட்டுக்கலாம். இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். அதனால் இந்த பவுல் பத்தாது, நம்ம வேறு ஒரு பவுல் எடுத்து அதில் வந்து நம்ம போட்டு தான் மிக்ஸ் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் போட்டு இதை நம்ம கை வச்சே நம்ம பிசையலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த மசாலாலாம் இதில் ஒட்டிக்கும். நம்ம அப்படியே கரண்டி போட்டோம்னா அவ்வளோ பண்ண முடியாது. ஸோ நம்ம கை வச்சு நம்ம இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு கிரேவியாக இருக்குது. இப்போ இது இன்னும் 2 நாள் கழித்து நம்ம வந்து தாளிக்க போகிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா மேலாக வந்து நல்லா வந்து ஜூஸ் வந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தாளிக்கும் போது பார்க்கலாம். இது வந்து ஒரு 2 நாள் அப்படியே வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எண்ணெய் விட்டு தாளிக்க போகிறோம். வந்து மூடி வச்சு மூடிடுவோம். அடுத்த நாள் இப்போ வந்து நேற்றுக்கு நான் போட்டிருந்தேன், இன்றைக்கி நான் திறந்து காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து இந்த மாதிரி நல்லா வந்து ஈரம் கொடுத்துருக்கு. இந்த பாருங்க பாருங்க நல்லா ஈரமாயிருக்கு. ஏன்னா பாருங்க, இது செகண்ட் டே. இது எப்படி இருக்குது பாருங்க. அந்த எண்ணெயெல்லாம் கீழே வந்து இதுவாக இருக்கு, படிஞ்சிருக்கு. அவ்வளோதான், இது ஊறிட்டுருக்கு. நாளைக்கு நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ நம்ம இந்த ஆந்திரா ஸ்டைலில் பண்ணுறதுனால அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி பண்ணுறேன். ஸோ அதில் வந்து அவங்க கருவேப்பிலை போடுவாங்க. நம்ம வந்து கொஞ்சம் கருவேப்பிலை போடுறதில்ல, அவங்க கருவேப்பிலை போடுவாங்க. அதனால் கொஞ்சம் காய வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு காய வச்சுட்டேன். ஸோ நல்லா காஞ்சிருக்கு, ஈரமாக போட வேண்டாம் அப்படின்னு. இப்போ இதில் வந்து 3 மிளகாய் ரெண்டு ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து அவங்க போடுவாங்களாம், அதனால் அவங்க சொல்கிற மாதிரியே நான் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஆஸ் யூஷுவல் இந்த பெருங்காய பொடி. இப்போ இது பெருங்காய பொடி நான் வீட்டிலே பண்ணுற பெருங்காய பொடி. இப்போ இந்த நல்லா எண்ணெய் காஞ்செடுத்து நம்ம இந்த கடுகை முதல்ல போடுவோம். இப்போ இந்த கடுகு வெடிச்செடுத்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை போடலாம்.
நான் அடுப்பு ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். இந்த மிளகா இப்போ வந்து கொஞ்சம் பெருங்காயம் பொடி. இது வீட்டில் பண்ணதுனால ரொம்ப வாசனையாக இருக்கும். கொஞ்சம் கம்மியாக போட்டாலே போதும், அவ்வளோ நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ இது பொடி, பெருங்காய பொடி. நான் அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த ஊறுகாயில் விடணும். அதனால் இது கொஞ்சம் ஆறட்டும், அப்புறமா நம்ம வந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த தாளிப்பு வந்து நல்லா ஆறி எடுத்து நம்ம வந்து இந்த ஊறுகாயில் போட்டுட்டு ஒரு கலர் கலரலாம். அவ்வளோதான். கலர்ஃபுல்லாக கருவேப்பிலை, சக்கப்பு மிளகா, கடுகு செமையாக இருக்குது. இப்போ இதை தாளிச்சாச்சு இல்லையா, நம்ம வந்து இதை கரண்டி வச்சு ஒரு கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஜூஸ் ஆகிருக்கு பாருங்க. ஆல்ரெடி 2 டேஸ் ஆனதுனால ஏற்கனவே ஜூஸ் விட்டுருந்தது. இப்போ நம்ம வந்து தாளிச்சிட்டு வச்சாச்சு. இப்போ வந்து நல்லாவே இருக்கும் பார்க்குறதுக்கு, வாசனை கம கமான்னு இருக்குது. இப்போ நம்ம தாளித்த இந்த ஊறுகாயை வேறு ஒரு கிளாஸ் பவுலில் மாற்றிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து எவர் சில்வரில் வைக்கக்கூடாது, எல்லாருக்குமே தெரியும். இது நான் கலக்கிறதுக்காக அந்த பெரிய பவுலில் போட்டு கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்கும் கலந்து விடுறதுக்காக அப்படின்னு நான் வந்து பெரிய பவுலில் போட்டிருந்தேன். இப்போ நான் வந்து இந்த கிளாஸ் பவுலில் போட்டு வைக்க போகிறேன். இது நான் ஏற்கனவே நல்லா வாஷ் பண்ணி நல்லா வெயிலில் வச்சு காய வச்சுட்டேன். இப்போ இதை மாற்றலாம். இப்போ வாசனையாக இருக்குது, பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, வாசனையாகவும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பவுலில் வந்து இவ்வளோ போட்டிருக்கேன், இன்னும் கொஞ்சம் இருக்குது. இதை நான் ஏன் நிறுத்திருக்கேன் அப்படின்னா இதில் பூண்டு போட்டு போடலாம், அதையும் உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த பாத்திரத்தில் இருக்கிற ஊறுகாய் பார்த்தீங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போட்டு மூழ்கணும். எண்ணெய் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து அப்படியே மூழ்கி இருக்கணும். அப்போ தான் அது ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி. இது 6 மாதம் இல்லை 1 வருஷம் ஆனாலும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிட்லாம், கெட்டு போகாது. அதனால் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விடணும். நான் அதனால் என்ன பண்ணியிருக்கேன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் அதே இப்போ தாளித்தோம் இல்லையா, அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போட்டு ஆற வச்சு வச்சுருக்கேன். இது கொஞ்சம் ஆறி போய் எடுத்து இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் விடலாம். ஏன்னா இது கொஞ்சம் இது மூழ்கிற மாதிரி இருக்கணும். அவ்வளோதான். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா மூழ்கிற மாதிரி எண்ணெய் விட்டாச்சு. இப்படி இருந்தது அப்படின்னா கெட்டு போகாமல் இருக்கும், அதான் கணக்கு. இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் மிச்சம் இருக்குது. இந்த எண்ணெயே சூடு பண்ணிவிட்டு இந்த பூண்டு போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு கொஞ்சம் ஆறுனப்புறம் நம்ம இதை எடுத்து கொட்டிக்கலாம். இதை பூண்டு போட்டுட்டு அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே இந்த பூண்டு வதங்கிட்டு போகிறோம். இது வந்து சும்மா பச்சையாக போட்டாலும் ஒன்றும் தப்பில்லை, நம்ம வந்து லேசாக சூடு பண்ணி போட்டிருக்கோம். இப்போ இதை வந்து இதில் போட்டுக்கலாம். இது வந்து பூண்டு ஃப்ளேவரோட போட போகிற ஊறுகாய், இது இதில் போட்டுக்கலாம். இப்போ இது பூண்டு ஃப்ளேவரில் போட்டது, இதுவும் தயாராகிடுத்து. இப்போ க்ளோஸ்அப்பில் பாருங்க, செம கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது இந்த ஊறுகாய். பார்க்கவே டெம்டிங்காக இருக்குது. அப்படியே வாசனை கம கம கமான் இருக்குது.
இப்போ இந்த முருங்கைக்காய் அப்படின்னோடனே எனக்கு ஒரு ஞாபகம் வருது. நான் ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி அப்போல்லாம் புக்கு நிறைய நான் படிப்பேன். ஆனந்த விகடன், குமுதம், மங்கை, மங்கை, அப்புறம் வந்து அவள் வீடுல நிறைய படிப்போம் புக்ஸு. அந்த காலத்தில் வந்து ஆனந்த விகடனில் ஒரு சின்னதாக ஒரு ரெண்டு ரெண்டு லைனுக்கு வந்து ஜோக்ஸ் வரும். அது அப்போ படித்தவங்களுக்கு நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும். அதில் என்னென்னா, ஒருத்தன் வந்து ரோட்டில் முருங்கைக்காய் விற்றுக்கிட்டு இருக்கான். அப்போ வந்து அவன் சொல்கிறான் வசனம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த வசனத்தை வந்து நான் அப்படியே கடகடன்னு சொல்கிறேன் பாருங்க, சூப்பராக இருக்கும். அது என்ன அப்படின்னா, இந்த முருங்கைக்காய் வாங்கிக்கோங்க, முருங்கைக்காய் வாங்கிக்கோங்க, சாம்பாரில் போடலாம், காரக்குழம்புல போடலாம், ரசத்தில் போடலாம், காய்கறியில் போடலாம், கூட்டில் போடலாம், காஞ்சி போனால் அடுப்பில் போடலாம் அப்படிம்பான். இது எப்படி இருக்குது? அதாவது வரிசையாக சொல்லும்போது காஞ்சி போனால் அடுப்பில் போடலாம், அதாவது காஞ்சா கூட அதுக்கு யூஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு இந்த ஜோக் வந்து ஒரு 40-50 வருஷம் ஆனாலும் ஞாபகம் இருக்குது இன்னும். ஸோ அதான் உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் இந்த ஜோக்கை வந்து நிறைய பேர்கிட்ட சொல்லுங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ஊறுகாய் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வரைக்கும் நானே முருங்கைக்காயில் ஊறுகாய் இந்த மாதிரி போட்டு சாப்பிட்டதில்லை. ரொம்பவே நல்லா வந்திருக்கு இந்த ஊறுகாய். ஸோ நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்ஸ் பாக்ஸில் அவசியம் நீங்கள் போடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.